இந்த காலை வேளையில் ஆண்டவரை துதித்து பாடி மகிழ வந்திருக்கிறோம். தேவன் இந்த நாளை காண செய்த தேவனுக்கு முதலாவது தேவனுடைய ராஜ்யம் தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவன் அந்த அதிகாலையில் தேவனோடு உறவாட வந்திருக்கிறோம். ஜெபிக்கலாம். நன்றி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. நல்லவரே, உம்மை துதிக்கிறோம். வல்லவரே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை துதிக்கிறோம். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானரே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் சாந்த சொரூபியே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா. இந்த காலை வேளை அதிகாலையில் உம்மை தேட வந்திருக்கிறோம்ப்பா. நீங்கள் எங்களோடு இருந்து நடத்த வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. சப்பா சோதரப்பா சோதரம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. இந்த நாளை காண செய்த தேவனுக்கு எங்கள் நன்றி பலிகளை காணிக்கை ஆக்கிறோம் ஐயா. நீங்கள் தான் அந்த நாளை நடத்த வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. இந்த நாளில் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. ஆயுசு நாளை ஒரு நாளை கூட்டி கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி. நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம்ப்பா, நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம்ப்பா. சுகத்தோடு பலத்தோடு வைத்திருக்கீங்களே, உமக்கு நன்றி ஆண்டவர், நன்றி ஆண்டவர். நன்றியோடு துதிக்கிறோம். மீதியான போதை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம்ப்பா. பாடப்போதை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம் அப்பா. சோத வேத போதை உம்முடைய கரங்களில் கொடுக்கிறோம்ப்பா. அப்பா சோதரம், நீரே நடத்த வேண்டும் என்று செபிக்கிறோம். எல்லாவற்றையும் தேவ கரம் கொடுத்து நடத்த போகிற தயவுக்காக நன்றி பலிகளை இருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல தகப்பனே, ஆமென். அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை. சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். ஆமென். எபினே எபினேசர் இதுவரை உதவி செய்தீர், இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் இதுவரை உதவி செய்தீர். எபினேசர் எபினேசர் அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை. சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்கு தான். எல்சடா எல்சடா எல்லாம் வல்லவரே. எல்சடா எல்சடா எல்லாம் வல்லவரே, எல்லாம் வல்லவரே. எல்சடா எல்சடா எல்லாம் வல்லவரே. எல்சடா எல்சடா அதிகாலை சோத்திரபலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான் ஆராதனை சோத்திரபலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். எல்ரோய் எல்ரோய் என்னை காண்பவரே, எல்ரோய் எல்ரோய் என்னை காண்பவரே, என்னை காண்பவரே. எல்ரோய் எல்ரோய் என்னை காண்பவரே. எல்ரோய் எல்ரோய் அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்குத்தான். யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்வீர். ஆமென். யெகோவா ஈரே எல்லாம் பார்த்து கொள்வீர், எல்லாம் பார்த்து கொள்வீர். யெகோவா ஈரே. ஆமென். எல்லாம் பார்த்து கொள்வீர். யெகோவா ஈரே. அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்குத்தான். பரிசுத்த பரிசுத்தர் பரலோக ராஜாவே, பரிசுத்த பரிசுத்த பரலோக ராஜாவே, பரலோக ராஜாவே, பரிசுத்த பரிசுத்த பரலோக ராஜாவே, பரிசுத்த பரிசுத்த அதிகாலை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான் ஆராதனை சோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான், அப்பா அப்பா உங்களுக்கு தான். ஆமென். அல்லேலூயா. நம்ம இப்போது ஒரு வேத பாடிய வேத பாடத்தை வாசித்து செபிக்கலாம். நீதிமொழிகள் பன்னெண்டாம் அதிகாரம். புத்திமதிகளை விரும்புகிறவன் அறிவை விரும்புகிறான். கடிந்து கொள்ளுதலை வெறுக்கிறவனோ மிருக குணமுள்ளவன். நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான். துர்ச்சிந்தனை உள்ள மனுஷனை அவன் ஆக்கினைக்குட்படுத்துவார். துன்மார்க்கத்தினால் மனுஷன் நிலைவரப்படான். நீதிமானுடைய வேரோ அசையாது. குணசாலியான ஸ்திரீ புருஷன் கைக்கு கிரீடமாயிருக்கிறாள். லட்சியம் உண்டு பண்ணுகிறவளோ அவனுக்கு எலும்புருக்கியாயிருக்கிறாள். நீ நீதிமான்களுடைய நினைவுகள் நியாயமானவைகள். துன்மார்க்குடைய ஆலோசனைகளோ சூதானவைகள். துன்மார்க்கின் வார்த்தைகள் இரத்தம் சிந்த பதிவிருப்பதை பற்றியது. உத்தமர்களுடைய வாயோ அவர்களை தப்புவிக்கும். துன்மார்க்கர்கள் கவிழ்க்கப்பட்டு ஒளிந்து போவார்கள். நீதிமான்களோட வீடோ நிலை நிற்கும். தன் புத்திக்கு தக்கதாக மனுஷன் புகழப்படுவான். மாறுபாடான இருதயம் உள்ளவனோ இகழப்படுவான். ஆகாரம் இல்லாதவனாயிருந்தும் தன்னைத்தான் கனம் பண்ணி கொள்கிறவனை பார்க்கிலும் கனமற்றவனை கனமற்றவனாயிருந்தும் பணிவிடைக்காரனுள்ளவன் உத்தமன். நீதிமான் தன் மிருக ஜீவனை காப்பாற்றுகிறான். துன்மார்க்குடைய இரக்கமும் கொடுமையே. தன் நிலத்தை பயிரிடுவன் ஆகாரத்தினால் திருப்தியடைவான். வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன். துன்மார்க்கன் துஷ்டருடைய வலையை விரும்புகிறான். நீதிமானுடைய வேர் கனி கொடுக்கும். துன்மார்க்கனுக்கு அவன் உதடுகளின் துரோகமும் கண்ணி. நீதிமானோ நெருக்கத்தினின்று நீங்குவான். அவனவன் தன் தன் வாயின் பலனால் திருப்தியடைவான். அவனவன் கைக்கிரியை கைக்கிரியையின் பலனுக்கு தக்கதாக அவனுக்கு கிடைக்கும். மதியீனனுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும். ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானமுள்ளவன். மூடனுடைய கோ மூடனுடைய கோபம் சீக்கிரத்தில் வெளிப்படும். லட்சியம் மூடுகிறவனோ விவேகி. சத்திய வாசகன் நீதியை வெளிப்படுத்துவான். பொய் சாட்சிக்காரனோ வஞ்சகத்தை வெளிப்படுத்துவான். பட்டய குத்துகள் போல் பேசுகிறவங்களும் உண்டு. ஞானவான்களுடைய நாவு ஔஷதம். சத்திய உதடு என்று நிலை நிற்கும். பொய் நாவோ ஒரு நிமிஷம் மாத்திரம் இருக்கும். தீங்கை பிணைக்கிறவர்களின் இருதயத்தில் இருக்கிறது கபடம். சமாதானம் பண்ணுகிற ஆலோசனைக்காரனுக்கு உள்ளது சந்தோஷம். நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது, துன்மார்க்கரோ தீமையினால் நிறையப்படுவார்கள். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். விவேகமுள்ள மனுஷன் அறிவை அடக்கி வைக்கிறான், மூடனுடைய இருதயமோ மதியீனத்தை பிரசித்தப்படுத்தும். ஜாக்கிரதையுடைய கைகள் கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அவனை ஒடுக்கும், நல்வார்த்தையோ அவனை மகிழ்ச்சியாக்கும் அதை மகிழ்ச்சியாக்கும். நீதிமான் தன் அயலானை பார்க்கிலும் மேன்மை உள்ளவன், துன்மார்க்குடைய வழியோ அவர்களை மோசப்படுத்தும். சோம்பேறி தன் வேட்டையாடி பிடித்ததை சமைப்பதில்லை, ஜாக்கிரதையுடைய பொருளோ அருவர் அருமையானது. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. ஹல்லேலூயா. நீதியின் பாதையில் ஜீவன் உண்டு, அந்த பாதையில் மரணம் இல்லை. இந்த வேத பகுதியை நம்ம வாசிச்சிருக்கோம். ஹல்லேலூயா. நம்ம இப்போது ஜெபிக்கலாம். நம்முடைய தேசத்திற்காக ஜெபிக்கலாம், நம்முடைய உற்றார் உறவினருக்காக ஜெபிக்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா தேசத்தை ஆளுகிற தலைவர்களுக்காக ஜெபிக்கலாம். இப்படிப்பட்ட ஜெப குறிப்புகளை ஜெபித்து நம்ம முடிக்கலாம் அந்த பகுதியை. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம்ப்பா, நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம்ப்பா. இந்த நேரத்தில் சோத்திரம்ப்பா, எங்களுடைய சோத்திரம்பா தலைவர்களுக்காக ஜெபிக்கிறோம். முதலமைச்சர், பிரதம மந்திரி, எம்எல்ஏ, எம்பிக்கள், தலையாரி, தாசிதார் அவர்களுக்கெல்லாம் நாங்கள் ஒரு விஷயம் முடித்தில் மன்றாட வந்து நிற்கிறோம்ப்பா. இதெல்லாம் நீங்கள் கண்ணோக்கி பார்த்தல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. தேசத்தை எப்படி ஆளுகை செய்ய வேண்டும் என்பதை அவர்கள் கற்றுத்தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. சோத்ராம் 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 சோத்ராம்பா சோத்ராம்பா. ஊழல் இல்லாத ஆட்சி மலர வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இயேசுதான் உண்மையான தேவன் என்பதை அவர்களை அறிஞ்சிக்கிட உதவி செய்தல வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. தேவ கரம் கூட நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எங்களுடைய தலைவர்களாக நீர் அப்படி மாற்ற போகிற தயவுக்காக நன்றி ஆண்டவர். எங்கள் தேசத்தை சப்பா சுகமமாய் போக ஆண்டவரே சோதனை உதவி செய்தல வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. சோத்ராம் சோத்ராம். அப்படியாக எங்களுடைய சொந்த பந்தங்களுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. சொந்த பந்தத்தில் இருக்கிறவர்கள் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க ஆண்டவர். என் தேவன் அவர்களை கரந்தூக்கி எடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்போ. உண்மையான தெய்வம் என்பதை அவர்கள் அறிஞ்சிக்கிட உதவி செய்தல வேண்டும் என்று ஜெபிக்கிறப்போ. உடைய கரம் நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். உடைய கிருபை நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. சோத்திரம்பா. இன்னும் சப்பா சோத்திரம் சோத்திரம் அறியாத ஜனக்கூட்டங்கள் உண்டு ஆண்டவர். குடிபோதைக்கு அடிமையாக இருக்கிற உண்டு ஆண்டவர். வாலிப பிள்ளைகளை ஒரு விஷயம் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவர்.
சோத்திரப்பா, சோத்திரப்பா. விபச்சாரத்துக்கு வேசித்தனத்துக்கு அடிமையாக இருக்கிற பிள்ளைகள் உண்டு ஆண்டவர். அவர்களாம் ரட்சிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. அவர்களாம் நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. என் தேவ கரம் அவர்களை கூட இருந்து நடத்த வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. உடைய பொறுப்புள்ள கரங்களிலே கொடுக்குறோம்ப்பா. சோத்திரம்ப்பா. அந்த அதிகாலை ஜெபம் எசப்பா சோத்திரம் நல்லபடியாக சோத்திரம்ப்பா சோத்திரம். அதிகாலையிலே தேடுகிறவர் கண்டடைவான்னு சொல்லி அதிகாலையில் உம்மை தேடி உடைய வேத வசனத்தை வாசித்து அநேகருக்காக நாங்கள் திறப்பில் நிற்கிறவர்களாய் எங்களை மாற்ற வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. அதிகாலை தேடுகிறவர் கண்டடைவான் என்று சொன்ன தேவன் ஆண்டவர் அதிகாலையிலே உம்மை தேடுவர்களாய் எங்களை மாற்ற வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. பரிசுத்தமாய் வாழ்வதற்கு எங்களுக்கு அனுக்கிரகம் செய்துள்ள வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. பரிசுத்தம் ஒன்றே எங்கள் வாழ்க்கையில் உரித்தாக வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. நாங்கள் குறைவுள்ள மனிதர்கள் தான் ஆண்டவர், நாங்கள் பாவியான மனிதர்கள் தான் ஆண்டவர். எங்களையும் இசப்பா சோதரம்ப்பா சோதரம்ப்பா. நாங்கள் செய்த பாவங்கள் அறிந்தும் அறிந்தாமல் செய்த பாவங்கள் உண்டு ஆண்டவர். அதெல்லாம் மன்னித்து எங்களை பரிசுத்தமான பிள்ளைகளாக எங்களை மாற்ற வேண்டும் என்று செபிக்கிறோம். அநேகருக்கு நாங்கள் முன்னோடியாக திகழணும், அநேகருக்கு நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்கோம். அப்படியா நீர் மாற்ற போகிற தயவுக்காக நன்றி பலிகளை ஏறெடுக்கிறோம்ப்பா. உடைய பொறுப்புள்ள இந்த கரங்களில் கொடுக்குறோம். இந்த காலை நேரத்தில் உடைய கரங்களில் கொடுக்குறோம்ப்பா. இந்த நாள் செய்கிற வேலைகள், வேலை ஸ்தலங்களை போக்கிலும் மருத்துவ பாதுகாப்பு இருக்க வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. அநேகர் பிரயாணப்பட்டு போகிறாங்க, அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்கணும். சோத்திரம்பா சுகமா இசப்பா சோத்திரம்பா. வேலைக்கு செல்கிறவர்கள் ஓ வேலைக்கு சென்று திரும்பவும் வீடு செல்வதற்கு அனுக்கிரகம் பாராட்ட வேண்டும் என்று செபிக்கிறோம். உடைய பொறுப்புள்ள கரங்களிலே கொடுக்கிறோம். அந்த நாளை நீங்கள் நடத்த வேண்டும் என்று செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனும் நல்ல தகப்பனே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அலேலுயா, அலேலுயா, அலேலுயா. சோத்திரம்பா, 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 சோத்திரம், சோத்திரம், சோத்திரம்.